Hi friends, welcome to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாசாணியம்மனுக்கு வந்து மதியம் மூணு மணிக்கு நாங்கள் வந்து அபிஷேகம் பண்ண போகிறோங்க. லைவில் வந்து இந்த வீடியோ நாங்கள் போட போகிறோம். போன பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு லைவ் போட்டிருந்தோம். அப்போ வந்து நிறைய பேர் அவங்களோட குறைகளையும் பிரச்சனையும் வேண்டுதலையும் சொல்லியிருந்தீங்க. அதில் சில பேர் வந்து இந்த மாதிரி பிரச்சனை சரியாக இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருந்ததுங்க. அதே மாதிரி இன்னைக்கு மூணு மணிக்கு நாங்கள் அபிஷேகம் பண்ண போகிறோம். உங்களோட பிரச்சனையும் வேண்டுதலையும் குறைகளையும் நீங்கள் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். அதை கண்டிப்பாக நாங்கள் அம்மா கிட்ட கொண்டு போய் சேர்ப்போங்க. நீங்கள் இப்போவே இப்போ இருந்தே நீங்கள் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அதே மாதிரி லைவ்ல நீங்கள் வந்து ஜாயின் பண்ணும்போது லைவ்லேயும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதை வந்து நாங்கள் அம்மா கிட்ட கொண்டு போய் சேர்ப்போங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கங்க. Thank you for வாட்சிங்.